பிரபல காமெடி நடிகரான bijili ramesh உடல்நலக்குறைவால உயிரிழந்த செய்தி கோலிவுட் வட்டாரத்துல பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. யூடியூப் சேனல் மூலமா அறிமுகமாகி வெள்ளித்திரை வரையும் ஏகப்பட்ட ரசிகர்கள் வச்சிருக்கிற bijili ramesh கடந்த சில மாதங்களாவே உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டிருந்தாரு. பல மாதங்களா அவரால் எழுந்து நடக்க முடியாத ஒரு நிலையில இருந்த நிலையில இப்போ அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாகி உயிரிழந்திருக்காரு. ஏற்கனவே கடைசியா ஒரு பேட்டி அளித்திருந்தாரு. அதுல என்னை எல்லாரும் எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு இனிமே யாரும் மது குடிக்காதீங்க, ஆரோக்கியத்தை கெடுக்கிற எந்த கெட்ட பழக்கமும் நமக்கு வேண்டாம், என்னுடைய உடல்நிலை இப்படி மோசமானதுக்கு காரணம் என்னுடைய மது பழக்கம்தான். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஏகப்பட்ட தவறுகள் செஞ்சிருந்தேன், அதனாலதான் குடிப்பழக்கத்துக்கும் நான் ரொம்பவே அடிமையானேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதை விட்டாலும் என்னுடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாகிடுச்சு அப்படின்னு ரொம்பவே சோகத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் உயிரிழந்த செய்தி அவருடைய ரசிகர்கள் மத்தியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் நிறைய பேர் மது போதையிலிருந்து எப்படியாவது விடுபட்டுருங்க, இந்த மாதிரியான மரணங்கள் இனிமே நிகழக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டும் இருக்காங்க.